அளவியல் 10ஆம் வகுப்பு எடுத்துக்காட்டு சம்ம example 7.3. நீளம் கணக்கு சம்ம பார்ப்போம். நீளம் 3 மீட்டர் மற்றும் விட்டம் 28 மீட்டர். 28 2.8 2.8 மீட்டர் 2.8 மீட்டர் 2.8 மீட்டர் உடைய ஒரு சமன்படுத்தும் உருளையை கொண்டு ஒரு தோட்டம் சமன்படுத்தப்படுகிறது. 8 சுற்றுகளில் எவ்வளவு பரப்பை உருளை சமன் செய்யும்? அப்போ உருளை இந்த ரோடு போடுவாங்கல்ல, அந்த மிஷின் பார்த்தீங்கன்னா ரவுண்டாக தான் இருக்கும். முன்னகர வீலம், ரெண்டா பின்னால் இருக்கிற வீலம் ரவுண்ட் ஷேப்பில் தான் இருக்கும். அந்த உருளை தான் சொல்கிறாங்க அவங்க, அதை தான் மென்ஷன் பண்ணி சொல்கிறாங்க. அந்த உருளை வந்து இப்படி தான், எல்லா உருளைனாவே இப்படி தான் இருக்கும். சரிதானா? இந்த உருளை பாருங்க, நீளம் வந்து 3 மீட்ரு, நீளம் வந்து 3 மீட்ரு மற்றும் விட்டம் வந்து 2.8 மீட்ரு. விட்டம் எவ்வளோ? 2.8 மீட்டர் உடைய ஒரு சமன்படுத்தும் உருளையை கொண்டு ஒரு தோட்டம் சமன்படுத்தப்படுகிறது. அப்ப ஒரு உருளை இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த உருளை வந்து எப்படி இப்ப வந்து அவங்க என்ன சொல்றாங்க, சமன்படுத்தப்படுகிறது. அதை வச்சு சமன்படுத்துறாங்க, ஒரு தோட்டத்தை சமன்படுத்துறாங்க. 8 சுற்றுகளில் எவ்வளவு பரப்பை உருளை சமன் செய்யும்? அப்பனா அந்த ஒரு சுருளை ஒரு பாயிண்ட்ல வச்சு இப்ப ஒரு சுருளை இப்படி இருக்குன்னா, இப்படி உருளை இருக்குன்னா இந்த உருளை வந்து 8 சுத்து சுத்து வச்சுங்களேன், பாயிண்ட் இங்க கூட வச்சுங்க, இங்கேருந்து இங்கே ஒரு முறை, அப்புறம் மறுபடியும் இங்கே ரெண்டாவது முறை, அப்புறம் மூணாவது முறை, அப்புறம் இங்கே நாலாவது முறை, இங்கே அஞ்சாவது முறை, 6 7 8, 8 சுற்று சுற்றுது. 8 சுற்றி வரும்போது எவ்வளோ பரப்பு அது வந்து சமன் செஞ்சுருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ரவுண்ட் ஷேப்பில் இப்படி தான் மாறி மாறி வரும். அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் ஸ்டார்டிங் ஸ்டேட் வச்சா மறுபடியும் அது ஒரு சுற்று முடியுது, அப்புறம் இன்னொரு சுற்று முடியுது. அந்த மாதிரி 8 சுற்று முடியுது ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வந்ததுன்னா எவ்வளோ பரப்பு அது வந்து சமன்படுத்தும் அப்படின்றது தான் உங்களை கொஸ்டின். சுற்றுகள்னு சொல்லிக்கிறாங்க, எத்தனை சுற்று சுற்றணும்னு அதையும் சொல்லிக்கிறாங்க. 8 சுற்று சுற்றிக்கிறாங்க, 8 சுற்று வரையும் சொல்லிக்கிறாங்க. இப்போ ஒரு சுத்தோடைய வலைப்பரப்பு, அப்படியே இந்த வலைப்பரப்புனா இந்த சுற்றி வெளிப்புற பரப்பு, அந்த வலைப்பரப்பை நம்ம கண்டுபிடிச்சா ஒரு வலைப்பரப்பை நம்ம கண்டுபிடிச்சா அப்போ 8ஆல் அதை பெருக்குனாக்கா 8 சுற்று எவ்வளோ பரப்புன்னு கண்டுபிடிச்சிடலாம் நம்ம. இதுதான் அந்த கொஸ்டினுடைய அர்த்தம். அப்போ ஒரு உருளை இருக்குது, அந்த உருளை வந்து ஒரு முறை சுத்தத்தை நம்ம கண்டுபிடிச்சி அதை 8ஆல் பெருக்குனாக்கா 8 சுற்றுகளுடைய வேல்யூ நம்மளுக்கு கிடைச்சிரும். அதான் அந்த சொல்லப்பட்டிருக்கு அதில். இங்கே அதுதான் அவங்க அதை நீளன்றதை இந்த படுக்கை போட்டு சொல்லும்போது நீளமாக வருது இல்லை, அதான் சொல்கிறாங்க. அதான் நீளம் 3 மீட்ரு, விட்டம் வந்து 2.8 மீட்ரு. அப்போ இதை வச்சு நம்ம சம்மை சால்வ் பண்ணால் ஈஸியான சம் தான் இது. ஒரு செகண்ட் கூட ஆகாது இந்த சம்மை சால்வ் பண்ணதுக்கு. ஏன்னா ஓகேவா? இப்போ இந்த சம்முக்கான வேல்யூ என்னன்னு பார்ப்போம்.
இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் நம்மக்கிட்ட என்ன கொடுத்துறாங்க? நீளம் தான் இங்கே வந்து அச்சு. அப்போ அச்சு வந்து 3 மீட்ரு. இங்கே 2.8 கொடுத்துறாங்க. என்ன கொடுத்துறாங்க? அதை விட்டம் இது. அப்போ டியோட வேல்யூ தான் கொடுத்துறாங்க. டியோட வேல்யூ என்ன கொடுத்துறாங்க? 2.8 கொடுத்துறாங்க. அப்போ இங்கே 8ன்னு வச்சுங்க, ஆர் எவ்வளோ வரும்? 2.8 ரெண்டால டிவைட் பண்ணணும். அப்போ ஓ 2 2 4 2 8. அப்போ என்ன வருது? ஆரோட வேல்யூ 1.4 வருது. ஓ 2 2 4 2 8, அதான் அப்போ 1. அப்போ ஆரோட வேல்யூ என்னது? 1.8. இப்போ நமக்கு என்ன தெரியும்? ஆரோட வேல்யூ தெரியும், அப்புறம் அச்சோட வேல்யூ தெரியும். இப்போ உருளையோடைய வலைபரப்புனா தெரியும். ஏன்னா உருளையோடைய மேல்புற பரப்பு தான் நமக்கு தேவை, உள்ள இருக்கிற பரப்புலாம் நமக்கு தேவை. மற்ற பரப்பு சைடில் இருக்க தான் தேவை. ஏன்னா உருளை வந்து உருளை மட்டும்தான் அந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா ரோடு ரோலர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் இருக்குதுல்ல, வெளிப்புற பரப்பை தான் அது சமன்படுத்தினே போகுது. சைடில் இருக்கிற பரப்புல நமக்கு தேவையில்லை, ஏன் அது தேவை? அதனால தான் அதனுடைய வலைப்பரப்பு மட்டும் இருந்தால் போதில்ல. அப்போ அந்த வலைப்பரப்பு கண்டுபிடிக்கணும். அப்போ உருளையுடைய வலைப்பரப்பு எவ்வளோ, அதுக்கு ஃபார்முலா கண்டுபிடிச்சாதான் அதே ஃபார்முலா 2 pi r h. இதான் வந்து வலைபரப்போட ஃபார்முலா. இது வந்து 2 pi r h. இப்போ நமக்கு 2ஓட வேல்யூ தெரியும், பையோட வேல்யூ 22/7, ஆரோட வேல்யூ நமக்கு கொடுத்துறாங்க 1.4, ஹச்சோட வேல்யூ இங்கே என்ன கொடுத்துறாங்க? 3ன்னு கொடுத்துறாங்க. அப்போ கண்டுபிடிச்சா கண்டுபிடிச்சிடலாம். அப்போ 2 இன்ட்டு பை வந்து 22/7, ஆரோட வேல்யூ வந்து 1.4, 1.4 இன்ட்டு ஹச்சோட வேல்யூ வந்து 3. சரிதானா? இப்போ 7ஆல் அடிச்சிங்கன்னா ஓர் 7 7 ஈரேழு 14னா 0.2 வரும். ஏன்னா புள்ளி வச்சுக்கிறாங்களா, அப்போ 0.2 வரும். அப்போ 2 இன்ட்டு 22 இன்ட்டு 0.2 இன்ட்டு 3, இந்த மூணுத்தையும் பெருக்கினீங்கன்னா அதான் ஆன்சர். அப்போ மூணுத்தையும் பெருக்கினா என்ன வருது? 211.2 மீட்டர் ஸ்கொயர். இதுதான் வந்து அதுக்கான ஆன்சர். சரிதானா? இதான் 211.2 ஆன்சர் தான். இப்போ இதை 22 40 44 கூட இதை மூணு பண்ணி 211.2 வரும். அதை பெருக்கி பார்த்தா உங்களுக்கே தெரியும். பெருக்கு தான் செம்ம லேட்டாகும், அதெல்லாம் பெருக்கு தான் லேட்டாகும், இதெல்லாம் டைம் வேஸ்ட்டு. இதான் இதுக்கான சம்முக்கான வேல்யூ வந்து 211.2 மீட்டர் ஸ்கொயர். ஓகேவா? Thank you.